ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வவ்வால் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். நல்லா இங்கே பாருங்கள், ஒரு கிலோ நான் வவ்வால் மீன் வாங்கியிருக்கேன். நல்லா பெரிய மீனுங்க. இந்த மீன் வந்து கா வாலும் தலையும் போட்டு குழம்பு வச்சுட்டு நடுத்துண்டெல்லாம் வறுத்தலான் இருக்கேன். இந்த குழம்பு வைக்கிறது எப்படின்னு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். தலை வால் துண்டெல்லாம் போட்டு கொஞ்சம் குழம்பு வச்சுட்டுங்க. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், மீன் வறுக்கிறதுக்கு போட்டிருக்கேன். நல்லா பெருசு பெருசாக போட்டிருக்கேன். இப்போ வாங்க நம்ம குழம்பு தாளிக்கிறது பார்க்கலாம். நம்ம வந்து தாளிப்பு வடவை இருக்கு பாருங்க, குழம்பு தாளிப்பு வடவை, அது மட்டுமே போட்டாவே போதும் மீன் குழம்புக்கு சூப்பராக வாசனையாக இருக்கும். நல்லா வெங்காயம் போட்டுக்கோம். அடுத்தது பூண்டு, பச்சை மிளகாய். நல் நல்லா மீன் குழம்புக்கு வெங்காயம் நல்லா மெரூன் கலரில் வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வெங்காயம் வந்து இங்கே பாருங்க, வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோம். நல்லா வீட்டுத்தூள் போட்டுக்கோம். வீட்டுத்தூள் போட்டுக்கிட்டு திட்டமாக போட்டுக்கோம். சூப்பராக நல்லா அங்கே பாருங்க, நல்லா எல்லாம் நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும், புளி தண்ணி வந்து நம்ம திட்டமாக ஊற்றிக்கோம். மீனுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி வச்சுக்கோம். மீன் கொஞ்சம் டைட்டாக தான் வைக்கணும். சின்ன மீன் மட்டும் கொஞ்சம் நம்ம தண்ணியாக வச்சுக்கலாம். பெரிய பெரிய மீன்லாம் நம்ம வந்து டைட்டாக வைக்கும்போது சூப்பராக இருக்கும் குழம்பு. இப்போ காட்டுறேன். நல்லா மீன் போட்டுருங்க. நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைம் நம்ம வந்து மீன் போட்டுடும். நல்லா கொதிச்ச பிறகு காமிக்கிறேன். இந்த பக்கம் நான் தோசைகள் வச்சுட்டேன் மீன் பொரிக்கிறதுக்கு. சோம்பு மீனுக்கு போட்டு பொரிச்சோம்னா செம்மையா இருக்கும். அது பெருஞ்சீரகம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோம் மீன் பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. கருவேப்பிலையும் சோம்பும் போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கும்போது நல்லா மணமா வாசனையா இருக்கும், பயங்கரமா வாசனையா இருக்கும். சூப்பரா வடை வருது பாருங்க மீன் குழம்பு செம்மையா வடை வருது. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்லா நல்லா பெரிய தலை, பயங்கரமான தலை, சூப்பரா இருக்குங்க. இது மாதிரி தலை சாப்பிடும்போது அவ்வளோ அருமையா இருக்கும். இப்ப நல்லா ஃபிஷ் எடுத்துக்கணும் மீன். நல்லா வெங்காயம் லெமன்லாம் ஊற்றி சாப்பிடும்போது அருமையா இருக்கும். சூப்பரா மீன் குழம்பு வச்சாச்சுங்க. வவ்வா மீன் குழம்பு, சாதம், மீன் குழம்பு. இங்கே பாருங்க, சாதம் நல்லா வச்சுட்டேன். அப்புறம் வந்து மீன் குழம்பு நல்லா ரெடி பண்ணிட்டேன். மீனும் பொரிச்சிருக்கேன். இப்போ சாப்பிட்றது தான். அங்கே பாருங்க, தலை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. சூப்பராக நல்லா பொரிச்சிருக்கேன் மீன். நல்லா நம்ம என்ன செய்யணும், லெமன் ஊற்றி சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கொஞ்சோண்டு மீன் எடுத்துக்கோம். காட்டணும்.
இந்த மீனிலேங்க தலை தாங்க ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப நல்லது, நம்ம கண்ணுக்கெல்லாம் நல்லது. தலைலாம் நல்லா சாப் பசங்களுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. நல்லா நானே எங்கள் பசங்க எல்லாம் நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே போல் மீன் வவா மீன் கிடச்சுன்னா இதே போல் எல்லாம் குழம்பு வைங்க, செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.